வணக்கம், Santhi entertainment சேனல். இன்றைக்கி வந்து சேமியா உப்புமா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 1க்கு 3 தண்ணி ஊற்றி அந்தாண்ட கொதிக்க வச்சுருக்கேன். இந்த இப்போ தாளிப்பு கொடுக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
இதை தாளிச்சு விட்டு
கடுகு போட்டாச்சுங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கடுகு கடலப்பருப்புலாம் வறுபட்டு போச்சுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் சுத்த நாழிக்குள்ளே வெந்துடும். தண்ணியை ஊற்றி கொதிக்க, அது கொதிக்கிற தண்ணியை ஊற்றி உப்புமா பண்ண வேண்டியதாங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாங்க. போதும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கணுங்க. அதெல்லாம் நல்லா வதங்கிடும். அப்புறமா பார்த்துக்கிட்டு என்ன வேணுங்கிறத போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பை போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து போயிடும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வேகும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா அந்த தண்ணி கொதிக்குது. சேமியா வந்து ரொம்ப தண்ணி இருக்காது. 2 பாக்கெட் போட்டு கிண்ட போகிறேன். 2 பாக்கெட்டு சேமியா 2 பாக்கெட்டையும் போட்டு கிண்டுனா நல்லாயிருக்கும். வேணும்னா 2 பாக்கெட் போட போகிறேன். அதுக்கான தண்ணி வந்து 1க்கு 2 டம்ளரு, 4 டம்ளர் ஊற்றிருக்கேன். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சு ஊற்றிக்கலாங்க. தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். 2 பாக்கெட் இன்னும் ஊற்றலாம். ஊற்றல. இப்போ கொதி வந்துருச்சுங்க. அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பை போட்டு சேமியாவை போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாதி உப்பு தான் போட்டோம்.
சீக்கிரம் கொதி வந்து கொதிக்காட்டா.
இன்னும் கொஞ்சம் போட்டாச்சு. கொதி நல்லா வந்துருச்சுங்க. சேமியாவையும் கொட்டிடலாம். வருது.
கொதி வந்துருச்சு. சேமியாவை போட்டுக்கலாம்.
இது கோதுமை சேமியா.
கோதுமை.
சேமியா.
இது வந்து
மைதா சேமியா இல்லை.
மைதா சேமியா இல்லைங்க, கோதுமை மாவு சேமியா.
வாய்
டயாபிட்டிஸுக்கு உள்ளது. எனக்கு வந்து சேமியா உப்புமா அவ்வளோவா பிடிக்காது, இருந்தாலும் சாப்பிடுவேன். அதனால் இது வந்து மைதா மாவு இல்லை, கோதுமை மாவு சேமியாங்க. பாருங்க, நல்லா புழிஞ்சு வந்துருச்சு. தட்டை போட்டு மூட போகிறோம். இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நாம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா வெந்து போயிடும். நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. மூடிடுவோம். வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வெந்திருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுவையான கோதுமை சேமியா உப்புமா ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சுவையான சேமியா உப்புமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.